வயிற்றில் பிறந்த தொல்லை போம்
ஆமா
அல்லல்வோம் அல்வினைவோம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம்
ஆமா
போகா துயரமோம் நல்ல மாமரனை கோபுரத்துக்குள் வீட்டிருக்கு கணபதியை கைதொழுதால் காலமும் நன்றி அம்மா.
சரி நன்றி அம்மா.
வே என்ற முத்துக்கும் விண்ணவர் கோபுக்கும் தாயே எனக்கு ஒரு சாட்சியுண்டோ? நீலாவதி சாட்சி சுகந்தரி நன்றி அம்மா.
நன்றி அம்மா.
அண்ணன்மார் சுவாமி கதை அழகுடனே யான் பாரு.
ஆமா
வாரும் கணபதியே மக்களிப்பாயே. சுவாமி முந்தி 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 நாயகனே நாயகனே முருகன் முருக சரஸ்வதியே
நாயகனே நாயகனே முந்தி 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 நாயகனே நாயகனே
நாயகனே நாயகனே
முருக சரஸ்வதியே.
தாயே கந்தருக்கு கந்தருக்கு முன்பிறந்தோம் முன்பிறந்தோம் கத்திரல்ல கட்டி கணபதியே
கந்தனுக்கு கந்தனுக்கு முன்பிறந்தோ இறந்தோ ஆகத்து நல்லோ ஆகத்து காணவதியே
முன்பிறந்தோம் முன்பிறந்தோம் தாயே அலையடி அலையடி பிள்ளையாரே பிள்ளையாரே அரசடி அரசடி நாயகானே
பிள்ளையாரே பிள்ளையாரே அலையடியே அலையடி பிள்ளையாரே பிள்ளையாரே அரசடியோ அரசடிய நாயகமே
பிள்ளையாரே பிள்ளையாரே வேம்படியா வேம்படியும் பிள்ளையாரே பிள்ளையாரே வேண்டுகிறோம் வேண்டுகிற முன்பாதம்
பிள்ளையாரே பிள்ளையாரே அங்கே வெம்படியோ வெம்படிய பிள்ளையாரே பிள்ளையாரே வேண்டுகிறோ வேண்டுகிறோம் பாடுவா
பிள்ளையாரே பிள்ளையாரே தாயே உன்ன நல்ல முன்னே வருந்துகிறோம் வருந்துகிறோம் உன்பாதம் உன் பாதம் தஞ்சமில்லையா வருந்துகிறோம் வருந்துகிறோம்.
வேண்டுகிறோ வேண்டுகிறோ
செல்லா காந்தி ஈஸ்வரியார் ஒரு வாடி ஒரு வாடி மண்ணிலையே மண்ணிலையே குருவாகோ குருவா வளர்ந்த செல்லியே
நிலையே நிலையே ஒரு மண்ணிலேயே நிலையே
மண்ணிலையே மண்ணிலையே
உருவாக்க
பாடியே பாடி மண்ணிலையே மண்ணிலையே அருளாகோ அருளா வளர்ந்த செல்லியே
நிலையே நிலையே பிடிய மண்ணிலேயே நிலையே
மண்ணிலையே மண்ணிலையே
அருளாவந்த செல்லியா
தாயே கால்படி கால்படி மண்ணிலையே மண்ணிலையே கருவாகோ கருவா வளர்ந்த செல்லியே
நிலையே நிலையே அப்படியே அப்படியே மண்ணிலேயே நிலையம்
மண்ணிலையே மண்ணிலையே
வளர்ந்த செல்லியா
தாயே உன்ன நல்ல உன்னை வருந்திக்கிட்டோம் வருந்திக்கிட்டோம் உன் பாதம் உன் பாதம் தஞ்சமின்னையாம் வருந்துகிறோம் செல்லாண்டியாம். இந்த பிரகாரம் தானே ஏட்டால் எழுதுங்கதை கூட்டால் அணி எழுதே கோட்டால் எழுதுங்கதை வாணி சரஸ்வதியே குணநாவானே
எழுதி வையே
எங்களுக்கு நாவானே எழுதுங்காதே எந்த கலைவாணி நடை சபை தனிலே
எழுது
ஓதி வைத்த என் குருவை ஒரு நாளும் நான் மலகேன் பாடி வைத்த என் குருவே பலனாலே முப்பத்தி முக்கோடி தேவரும் நாற்பத்தி எண்ணாயிரம் சீசமார்களே எந்த முகம் இருந்தாலே எங்க வீரமல தெய்வமலை இப்ப இந்த முகம் நாங்க முக்கால் வரங்கள் வந்து முடி வணங்கி சென்றோ உன்னை வருந்தி எல்லோ உன்பாதோ.
தஞ்சம் படம் அங்கதானே வருது, அது போகாது. கொஞ்சம் உயரமா இருக்கணும், என்ன கரெக்ட்.